Hi friends, good morning, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? காஃபி டீ எல்லாம் குடிச்சிட்டிங்களா? நான் வந்து இப்போ தான் அஞ்சு மணிக்கு எழுந்தேன். எல்லாம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு திருப்தியாக சாமிக்கு பூஜை போட்டுட்டு இன்றைக்கி பிரசாதம் வந்து காலையில் பழமும் வெத்தலை பாக்கு பழம், ஆப்பிள், ஆரஞ்சு அது மாதிரி ஏதாவது ஒன்று வச்சுருவேன். பால் வச்சுருவேன் காலையிலேயே. என் பூஜை நல்ல மாதிரியாக முடிஞ்சிருச்சு. பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு இன்னும் டிஃபன் செய்ய ஆரம்பிக்கல. அதுக்காக நான் இப்போ கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு தான் நான் டிஃபன் ஏதாவது செய்வேன். திருப்தியாக சாமி கும்பிட்டுட்டு ரிலாக்ஸாக ஒரு டீ போட்டு குடிச்சிட்டு உக்காந்துட்ருக்கேன். வாங்க பார்க்கலாம். இந்த மாதிரி காலையில் எழுந்து பூஜையெல்லாம் முடிச்சுட்டு ரிலாக்ஸாக டீ குடிக்கிறது எப்படி இருக்கும்? ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மைண்டே ஒரு நம்மளுக்கு ரிலாக்ஸாக இருக்க மாதிரி இருக்கும். யாருக்கெல்லாம் இது ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத எனக்கு சொல்லுங்கள். பாருங்கள், அதுலேயும் இந்த சால்ட் பிஸ்கெட் இருக்குது பார்த்தீங்களா? இதை வந்து டீயில் தொட்டு சாப்பிட்ற ஒரு இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு இது ரொம்ப பிடிக்கும், இந்த சால்ட் பிஸ்கெட் டீயில் தொட்டு சாப்பிட்றதுக்கு. டெய்லி சாப்பிட மாட்டேன், எப்போயோ ஒரு நாள் சாப்பிடுவேன். எனக்கு ஆனால் இது ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் இது மாதிரி பிடிக்குமான்னு சொல்லுங்கள். வாங்க எல்லோரும் டீ சாப்பிட்லாம். அடுத்த கட்டம் வந்து இப்போ டீ குடிச்சிட்டு நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு டிஃபன் என்ன செய்கிறதுன்னு பார்க்கணும். மாவு இருக்குது, இட்லி ஊற்றுறதா தோசை ஊற்றுறதான்றது அப்புறமா முடிவு பண்ண போகிறேன். இப்போ நான் டீ குடிச்சிட்டு கோயிலுக்கு போயிட்டு வரேன். ஓகேவா? ஆனால் இந்த மாதிரி காலையிலேயே எழுந்து இதெல்லாம் பண்ணிவிட்டு உட்காந்து டீ குடிக்கிறது ரிலாக்ஸாக மைண்ட் ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் யாராவது ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் ட்ரை பண்ணிகிட்டு இருப்பீங்க, பண்ணாதவங்க இதுக்கு மேலே பண்ணி பாருங்கள். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ஓகே.